சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். காசா துறைமுக நடவடிக்கைகள் நிறுத்தம் அமெரிக்க ராணுவம் தெரிவிப்பு. போர் நிறுத்தம் குறித்து அதே நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தும் netanyahu. பாலஸ்தீன எதிர்ப்பு வன்முறைக்காக இஸ்ரேலியர்களுக்கு அமெரிக்கா தடை. கமாஸ் தலைவருக்கு ஈரான் அதிபர் அனுப்பிய கடிதம். உக்ரைனுக்கு 500 மில்லியன் டொலர் ராணுவ உதவி துள்ளி குதிக்கும் ஜெலன்ஸ்கி. காசாவில் இயங்கி வந்து அமெரிக்கா மனிதாபிமான உதவி துறைமுகத்தினை நிறுத்துவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜெக் சல்லிவன் கூறுகையில், தொழில்நுட்ப சிக்கல்களை எதிர்கொள்வதால் காசா பகுதிக்குள் மனிதாபிமான உதவிகள் வருவதை அதிகரிக்க வடிவமைக்கப்பட்ட கப்பலின் செயற்பாடுகளை அமெரிக்கா நிறுத்த எதிர்பார்க்கின்றது என தெரிவித்துள்ளார். காசாவிற்கு அவசரமாக தேவையான உணவு மற்றும் பிற உதவிகளை கொண்டு வருவதில் கப்பல் மூலம் கொண்டு வருவது ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தியதாக சல்லிவன் கூறினார். ஆனால் இப்போது நில வழிகள் வழியாக பாலஸ்தீனிய எல்லைக்குள் கூடுதல் பொருட்கள் வருகின்றன. தற்போதைய உண்மை பிரச்சினை காசாவுக்குள் உதவி பெறுவது பற்றியது அல்ல, இது காசாவை சுற்றி உதவிகளை திறம்பட பெறுவதாகும் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். பென்டகன் பிரஸ் செயலர் மேஜர் ஜெனரல் பாட் ரைட்டர் ஒரு அறிக்கையில், இந்த அமெரிக்கா உதவி கப்பல் துறைமுகமானது எப்போதும் ஒரு தற்காலிக தீர்வாகவே கருதப்பட்டது மற்றும் விரைவில் செயல்பாடுகள் நிறுத்தப்படும். அந்த செயல்முறை மற்றும் நேரம் குறித்த கூடுதல் விவரங்கள் வரும் நாட்களில் கிடைக்கும் என்று கூறினார். தொழில்நுட்ப மற்றும் வானிலை தொடர்பான சிக்கல்களுக்கு பிறகு புதன்கிழமை தற்காலிக காசா கப்பலை மீண்டும் கடற்கரையில் நங்கூரமிட ராணுவ பணியாளர்கள் முயன்றனர். ஆனால் அதை செய்ய முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 9 மாதங்களாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் netanyahu காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதில் போர் நிறுத்தம் குறித்து இருந்து கொண்டிருந்த அதே நிலைப்பாட்டையே எதிரொலித்து வருகின்றார். ராணுவ ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கமாசுக்கு எதிரான முழுமையான வெற்றி என்று அவர் அழைக்கும் வரை போர் தொடரும் என்று அவர் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றார். மேலும் போரின் மற்ற நோக்கங்கள் அனைத்தும் அடையும் வரை போராட்டம் தொடரும் என்று அவர் வலியுறுத்தினார். இது அனைத்தும் தற்போதைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் பின்னணியில் வருகின்றது. அவை கத்தார் தலைநகர் தோகாவில் பேச்சுவார்த்தை முடிந்துவிட்ட நிலையில் இன்று எகிப்திய தலைநகர் கெய்ரோவில் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலுக்கு பல சிவப்பு கோடுகள் இருப்பதை netanyahu உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் அந்த பட்டியலில் முதலிடத்தில் சண்டையில் ஒரு இடைநிறுத்தம் ஏற்பட்டாலும் காசா மீதான போரை இஸ்ரேல் தொடர முடியும் என்ற உத்தரவாதம் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய குழு மற்றும் 4 அங்கீகரிக்கப்படாத மேற்கு கரை புறக்காவல் நிலையங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாலஸ்தீனிய சமூகத்திற்கு சொந்தமான மேய்ச்சல் நிலத்தில் இந்த புறக்காவல் நிலையம் நிறுவப்பட்டது. மேலும் இந்த புறக்காவல் நிலையத்திலிருந்து இஸ்ரேலிய குடியேறுபவர்கள் தொடர்ந்து பாலஸ்தீனிய சமூக மேய்ப்பர்களை தாக்குகின்றார்கள் மற்றும் வன்முறை செயல்களின் மூலம் மேய்ச்சல் நிலத்திற்கு அவர்கள் செல்வதை தடுக்கின்றார்கள் என்று அமெரிக்கா வெளியுறவுத்துறை கூறியது. காசாவில் பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை ஏற்றி சென்ற வாகன தொடரணிகளை இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் தாக்கியதற்கு முன்னர் அனுமதிக்கப்பட்ட குழுவான சாஃப் நைனின் தலைவர்களாக இருப்பதற்கு மேலும் 2 இஸ்ரேலியர்கள் அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் தொடர்ந்து பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான வன்முறையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை அமெரிக்கர்கள் இலக்கு வைக்கப்பட்ட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுடன் கையாள்வதை தடுக்கின்றது. மேலும் அவர்கள் வைத்திருக்கும் எந்த அமெரிக்க சொத்துக்களையும் முடக்குகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் புதிய அதிபர் என எதிர்பார்க்கப்படும் மசூத் பெஷகியன் கமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனிஹேவுக்கு கடிதம் எழுதி தனது நிர்வாகம் பாலஸ்தீன நோக்கத்திற்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் என்று உறுதியளித்துள்ளார். மிதவாத ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தனது கடிதத்தில் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவு அளிப்பதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் அதன் நிறவெறி அமைப்புக்கு எதிராக நிற்பதையும் ஒரு மனித மற்றும் இஸ்லாமிய கடமை என கருதுகின்றார். ஜெருசலேமின் அரபு பெயரை குறிப்பிடும் வகையில் அநீதி இழைக்கப்பட்டு பாலஸ்தீனிய மக்களுக்கு அவர்களின் அனைத்து இலக்குகள் மற்றும் உரிமைகள் மற்றும் கௌரவமான குஸ்லின் விடுதலை கிடைக்கும் வரை அவர்களுக்கு முழு ஆதரவை தொடருவேன் என்று பெசஸ்கியன் உறுதியளித்தார். 2 நாட்களுக்கு முன்பு லெபனான் ஆயுத குழுவிற்கும் மற்றும் தெக்ரான் பிராந்தியம் முழுவதும் ஆதரவு அளிக்கும் எதிர்ப்பு நச்சின் மற்ற உறுப்பினர்களுக்கும் ஆதரவு அளிப்பதாக உறுதியளித்து கிஸ்புல்லா தலைவர் ஷகன் நஸ்டல்லாவுக்கு பெசக்கியன் கடிதம் எழுதியமையும் குறிப்பிடத்தக்கது. நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டில் இந்த ஆண்டு உக்ரைனுக்கு கூடுதலாக $500 மில்லியன் ராணுவ உதவியை வழங்க கனடா திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. தற்போது உக்ரைனை சுற்றி நேட்டோ அணிவகுத்து வருவதால் அதன் உரிய போர் நடவடிக்கைகளுக்காக கனடா கூடுதல் $500 மில்லியன் ராணுவ உதவியை வழங்குவதாக அறிவித்தது. கடந்த புதன்கிழமை அமெரிக்கா, நெதர்லாந்து மற்றும் டென்மார்க் ஆகியவை நேட்டோவினால் வழங்கப்பட்டு முதல் F-16 விமானங்கள் இந்த கோடைகளில் உக்ரைனிய ராணுவ விமானிகளின் கைகளில் இருக்கும் என்று தெரிவித்துள்ளன. நேட்டோ நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட உறுதிமொழிகளையும் உறுதியையும் அளித்தது. அதே சமயம் மேற்கத்திய போர் விமானங்களை ஓட்ட கற்றுக்கொள்ளும் உக்ரைன் விமானிகளுக்கு பயிற்சியை விரிவுபடுத்துவதாகவும் கனடா தெரிவித்துள்ளது. வாஷிங்டனில் நடந்த இந்த மாநாட்டில் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் பேசினார். பின்னர் இதுகுறித்த தகவல்கள் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த ட்ரூடோ, நேட்டோவின் ஜெலன்ஸ்கியுடன் நான் பகிர்ந்து கொண்ட செய்தி உக்ரைனின் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தவும் ரஷ்யாவிற்கு எதிராக தங்கள் வானத்தை பாதுகாக்கவும் உக்ரைனிய போர் விமானிகளுக்கு பயிற்சி அளிக்கவும் 500 மில்லியன் ராணுவ ஆதரவுடன் வலுப்படுத்த கனடா திட்டமிட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து பெரும் ஆனந்தத்தில் ஜெலன்ஸ்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.